Welcome to Aanjaneya Vilas. Krishna Jayanthi special தேங்காய் சீடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நம்ம உளுத்தம்பருப்பு நல்லா வறுத்துக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு செவக்காமல் நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வறுத்துட்டு அதை நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸான மாவாக திரித்து எடுத்துக்கணும். மைதா மாவு அளவு நைஸாக இருக்கணும். திரிச்ச உளுத்தம் பொடியை நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்மளுக்கு வரணும். அப்புறம் அரிசி மாவு வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது எப்படின்னா, மாவு பச்சரிசின்னு கேட்டு வாங்கிக்கணும். அதை நல்லா களைஞ்சிட்டு அதை ஊற வச்சுட்டு அதை அப்படியே நிழல்லையே உணர்த்தணும். வீட்டுக்குள்ளேயே அதை காய வைக்கணும். காய வச்சு அது ஈரம் இருக்கும்போதே நம்ம நல்லா திரித்து அதை மாவாக சலிச்சு எடுத்துக்கணும். அதில் நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பொடி போட்டு நல்லா கலந்துட்டு, இப்போ 4 கப்பு அரிசி எடுத்திருந்தோம்னா ஒரு பெரிய தேங்காய் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அதோட தேங்காய் துருவல் எடுத்துக்கணும். அதை நல்லா கையால் அழுத்தி அழுத்தி பிசையணும். நம்மளுக்கு உருண்டை பிடிக்க வர்ற அளவுக்கு வரணும், தண்ணி தெளிக்கக்கூடாது. இப்போ நம்மளுக்கு ரொம்ப ட்ரையாக இருந்ததுன்னா கூட கொஞ்சம் தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். இப்போ அதை நல்லா உருண்டையாக உருட்டிட்டு உடனே எண்ணெயில் போட்டு பொரிச்சிடணும். உருட்டினதை வந்து அப்படியே ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. எண்ணெய் வந்து மீடியம் ஹீட்டில் இருக்கணும். சீடை வெடிக்காமல் வரணும்னா நம்ம உருட்டும் போது ரொம்ப ஸ்மூத்தாக உருட்டக்கூடாது, மேடு பள்ளங்கள் இருக்கணும் சீடையில். அதே மாதிரி நம்ம நிறைய சீடையை வந்து நெருக்கமாக போட்டு வெந்து எடுக்கணும். அப்போ வந்து சீடை வெடிக்கிற சான்சஸ் குறையும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நெருக்கமாக போட்டுட்டு உடனே கிண்டி விடாமல் கொஞ்சம் நேரம் கழித்து மெதுவாக ஜென்டிலாக திருப்பி போட்டு திருப்பி போட்டு நல்லா வேக வைக்கணும். நம்மளுக்கு இந்த சீடையோட கலர் மாறி நல்லா வெள்ளையாக இருக்கு இல்லையா, இது மாறி நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் இது வேகணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து மாவு ட்ரையாக இருக்குங்கிறதுனால உள்ள வரைக்கும் வேகிறதுக்கு டைம் ஆகும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெயோட கொதி நிலையே மாறிடும். அதுக்கப்புறமா இதை எண்ணெய் வடிய நல்லா எடுத்துருங்க. ஆற விட்டு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த தேங்காய் சீடை இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத சொல்லுங்கள். ஹாப்பி Krishna Jayanthi.